ஷண்ணவதி அன்வஷ்டா புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமஹா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதைய தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேம சரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் கட்ட கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம்போஹோம் ஓகும் சுவஹாம் ஓம் மகா ॐ जनः ॐ तपः ओहं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसः अमृतं ब्रह्मां भूर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य गो श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य इदिय परारते श्वेदवराह कल्पे वैवस्वत मनवन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे वादे जंबोदवीबे भारद वर्षे भरदगण्डे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाब्दे हस्मिन्ने वर्तमाने व्यापहारीहे प्रभावादि षष्ठी संवत्सराणां मध्ये क्रोधिनामसंवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ मीनमासे कृष्णपक्षे अद्य नवम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायां पूर्वाषाढानक्षत्रयुक्तायां वरीयान्नामयोगयुक्तायां तैथुलनामकरणयुक्तायां एवङ्गुणसहलविशेषणविशिष्टायाम् अस्यां வரமானாம் நவமியம் புண்ணியதித பிராச்சீனாவீதி புனல இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானம் அஸ்மது பித்திருப்பிதா பிரபிதாமஹாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் वसुरुद्र आदित्य स्वरूभाणाम् अस्मद् सपत्नीः मातामह मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् अन्वष्टः पुण्यकालश्राद्धं तिलतर्पणरूपेण अद्य करिष्ये कैल् पवित्रतुडनिर्कुम् கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் குள வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூர்ச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிகி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தததோர இஞ்சம் சதசாரதஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தை மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதப்பயஸ்தவ வராமியகம் அமன் சீதந்துமே பித்தர சோமியா பிதா பிரபிதாச்சை சக வர்க்க பூணா இதமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்டதர்பத்தை எடுத்துண்டு சகாருய்ய வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பங்களை தர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவார்க்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அவரே உத்ராசம் உன்மத்தியமா பிதரஹம் சோம்வியாசம் அசும் யயு அவுருகாம் ஹுதா தேனோந்தோ கோத்திரத்தை சொலிக்கோங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கொங்கோ ஷர்மணம் வசுரூபான் பித்தூணர்ப்பரிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கி ரோ நம் பகவாஹம் அதர்வாணம் ப்ரகவா சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சம கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயந்துணா பிதராம் மனோஜவசம் சோமியாசம் அக்னிஸ்வாரம் பதிபி தேவையானை अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिप्रवन्तो ते अवंतो अस्मान् गोत्र सोलिकंगो गोत्रान् अपावेर सोलिकंगो शर्मनः वसुरूपान् पितृन् स्वता नमस्तर्पयामि इप्पोळुदु ताताविर्क्कु तर्पणम् पितामहर् ऊर्जं महन्दीः अमृतं मृदं पयकीलालं परिश्रुतं सुतास्तं तर्पयदमे मे पितॄनं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः प्रपिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः अक्षन पितरः गोत्रदर्शलिकंगो शर्मनः रुद्ररूपाणं पिता महानं स्वदा ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्युङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लुताविर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பார்த்திவூர மது அஸ் நிதாசுலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தீ மதுமதி மதுமன் அஸ்துசூர்யா மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மணாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்து விட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலிக்குங்கோ அம்மாவோட பேரு சொல்கிஙோ நா வசுபா மாத சுதாநீத்திரிங்கோ அம்மாவோட நீஹி கிங்கோ மாத்ரு சுதா மாதம்தீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலிக்கங்கோ గోత్రేరస్సలికింగో నాం రుద్రూపార్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరంగో నాం రుద్రూపా పితమేశ్వమస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్రపేరస్లికింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபாமமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசோலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதா மகிஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை கோத்திர கோத்ராஹ பாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹ பாட்டியோட பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரதசுல்குங்கோத்தாஹ அப்பாவோட பாட்டிபெரசொலுக்குங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசொலுக்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதான தற்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मा और अपोर गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा उडिया टाटा बेरे बोलिक्कोंगो शर्मानाह रुद्र रूपादन मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा विन टाटा बेरे बोलिक्कोंगो ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவில் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத சொல்லுக்கிங்க கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மணம் ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்க கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதாமகான் சுதானம்ஸ்தர்ப்பமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தருவை தப்பணம் கோத்திரதல் கிஙங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதமஸ்தீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி நாசுபா மாதா நமஸ்தர்பயாமி மகிஸ்வத நமஸ்தப்பீத்தல் கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் நீஹி பேருசுங்கோனீ ஆதித்தூபா மாத சதா சதாநமஸ்தீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் சதா வர்கத்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வர்கத்வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய சதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோபீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சிணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்க देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि विनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோட மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் பிதரஹா சோம்யா கம்பீரை பதிவி பூர்வை ஹிருஜாம் அஸ்மபியம் தததோர்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ எல்லை மறித்து கூர்ச்சது மேலே போடுங்கோ சகாருண்ய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபமி கூர்ச்சது மேலே எல்லாம் மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न भ्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृत्यद, तृप्त्यद तृप्त्यथा पून वलं पण्यङ्गो वलं पण् कैल जलं एतत् பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநா மிருகே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பம் கர்மோம் தப்பணமஸ்தூ கைலவுள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்னமோ ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்